Hi friends, welcome back to my channel. Video போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு 2 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்தியா போயிட்டு வெக்கேஷன்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட் வீக்கு தான் இங்கே வந்தோம். இந்தியாவில் ஒரு 1.5 மந்த்து பக்கமாக இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் நான் மொபைலே டச் பண்ணல சொல்லப்போனால். அதாவது ஃபோன் கால்ஸ் மட்டும்தான் எடுத்தேன். மற்றபடி இந்த வாட்ஸ்அப்பில் வர மெசேஜ் கூட, ஸ்கூல்லேருந்து வர மெசேஜ் கூட ஓப்பன் பண்ணி பார்க்கல. அந்த டைமை எனக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன்னு தான் சொல்லுவேன். எனக்கு மொபைலே தேவைப்படலை இந்தியாவில் இருக்க வரைக்கும். சரி, இங்கே வந்து 1 வீக் ஆகுது, சரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஆஸ் யூஷுவல் ரொட்டீன். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேருந்து என்ன வெசல்ஸ் எல்லாம் நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ற வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கூட வீடியோ எடுப்பனா இல்லையான்னு டவுட்டாக இருந்தது. காலையில் எழுந்திரிச்சி யோசிச்சிட்டே இருந்தேன், வீடியோ எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆஸ் யூஷுவல் இந்த வீட்டில் ஒய்ஃபை ஒர்க் ஆகலை, டைம் பாஸ் ஆகலை, வேறு வழி இல்லை. வழக்கம் போல் இந்த வீட்டுக்கு வந்த உடனே ஜெயிலில் இருக்க மாதிரி அந்த ஃபீலிங் ஆரம்பித்தாச்சு. சரி வீடியோவாவது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். காலையில் எல்லாமே முடித்தாச்சு, லஞ்சுக்கு எல்லாமே சமைச்சு முடித்தாச்சு. பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கெலாம் கொடுத்து அனுப்பியாச்சு. முரளிக்கே வந்து நேற்று வச்ச வத்த குழம்பு இருந்தது, அது என் பொண்ணு ஃபிஷ்ஷு வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தா, அதனால் அவளுக்கு ஃபிஷ்ஷு நேற்று வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சும்மா வேறு ஏதாவது ஊர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா பொருளை எடுத்து வைக்க கூட இல்லை, ஃபுல்லாக அப்படியே கிடக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு வேறு ஏதாவது இந்த க்ளீனிங் ஒர்க் அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம் தான் இருக்கேன். ஏன்னா லஞ்செல்லாம் முடிச்சாச்சு, வேறு வேலை இல்லை. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு வந்து சப்பாத்தியும் க்ரீன் பீஸ் கறியும் தான் செய்யலான்னு இருக்கேன். அதுக்காக க்ரீன் பீஸ் ஊற வச்சிடலாம். இதை வந்து நிறைய கொட்டைங்க வாங்கிட்டு வந்துட்டேன். அதாவது வெயிட் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால பொருள் என்ன எடுத்துகிட்டு வருதுன்னு தெரியல. அதனால் ஓரளவுக்கு இந்த கொட்டை ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் நிறைய எடுத்துகிட்டு வந்திருந்தேன். கிச்சன் ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ண வேண்டியிருக்கு. சரி வந்து பொருளே எடுத்து வைக்கல, எல்லாமே அப்படியே ஹால்லேயே கிடக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்தியாவிலேருந்து வரும்போது என்னோடய செல்ஃபி ஸ்டிக்கு, இயர்ஃபோனு எல்லாமே அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். அந்த வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி எடுத்துகிட்டு போனேன். அங்கே போயிட்டு அதை யூஸ் பண்ணவே இல்லை. ஒரு இடத்துல எடுத்து வச்சுன்னா அதை அப்படியே அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். எதுவுமே கிடையாது, இப்போ செல்ஃபி ஸ்டிக்கு கிடையாது. அதை வச்சு தான் அந்த சின்ன வீடியோலாம் எடுப்பேன். அதுவும் கிடையாது, இயர்ஃபோன் கிடையாது வாய்ஸ் ஓவர் கொடுக்க. இதெல்லாம் புதுசாக தான் வாங்கணும். அதெல்லாம் இல்லாமல் வீடியோவே எடுக்க முடியாது. தனியாக யாராவது இருந்தால் எடுக்கலாம், தனியாக எடுக்கணும்னா அதெல்லாம் எனக்கு தேவை. எல்லா டைமும் இந்த மாதிரி வாய்ஸ் ஓவர் கொடுத்து கொடுத்து எடுக்க முடியாது. இப்போ இயர்ஃபோன் இல்லாதனால தான் இந்த மாதிரி வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ எடுக்கிறேன்.
இதெல்லாம் ஆர்கனைசர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் ஒரு வீடியோ போட்டுட்டு எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணணும். க்ரீன் பீஸை ஊற வச்சுட்டா ஈவினிங் வந்து சிம்பிளாக க்ரீன் பீஸ் கறியும் சப்பாத்தியும் போட்டுடலாம். என் பொண்ணு வந்து ஃபிஷ்ஷுக்கு வந்து ரசம் தான் வேணும்னு கேட்டா. நான் தால் தான் வைக்கலான்னு இருந்தேன். ரசம் வச்சு ஃபிஷ்ஷு சாப்பிட்டா தான் ஃபிஷ்ஷு சாப்பிட்ட மாதிரி இருக்குமா. அதனால் காலையில் எழுந்திரிச்சி கொஞ்சம் ரசமும் இதை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஊர்லேருந்து வந்ததுலேருந்து அரைக்கவே இல்லை. இன்றைக்கி தான் காலையில் அந்த மீனுக்கு வேணும்னு அரைச்சி வச்சேன். இது வந்து நேற்று வச்ச வத்த குழம்பு. என் பையன் ரசம் சாப்பிட்டா சாப்பிட்டு, இல்லைன்னா இதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டோன்னு முரளிக்கு இதுதான் கொடுத்து அனுப்புனேன். ஃபிஷ்ஷு, க்ரீன் பீஸு. ஊரில் இருந்த வரைக்கும் அதிகமாக சப்பாத்தியே சாப்பிடல. தோசை, இட்லி இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இங்கே வந்த உடனே திரும்ப சப்பாத்தி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த ஹாலை பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இந்த குப்பைக்குள்ளே குழியை தோண்டி உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு திங்ஸு ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது, அதுக்கு முன்னாடி வீட்டில் இருந்தது எல்லாம் வந்து அந்த அட்டைப்பொட்டி அட்டைப்பொட்டியாக இருக்குது. அப்படியே காட்டுறேன் பாருங்களேன். இதையெல்லாம் எப்போ க்ளீன் பண்ணோன்னே எனக்கு தெரியல. நான் இந்த தடவை வந்து அன்பாக்சிங் வீடியோவே போடலை. ஏன்னா லக்கேஜ் ரொம்ப அதிகமாக இருந்தது. இந்த தடவை வந்து சாலமாரில் வந்தோம். சாலமாரில் வந்து ஏதோ ஆஃபர் இருந்துச்சுன்னு சொல்லி பர் பர்சனுக்கு ஈச் பர்சன் 30 + 10 + 5 ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளோ லக்கேஜை ஊர்லேருந்து அங்கே பார்த்து பார்த்து வாங்கி அதை பேக் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொன்றா அவ்வளோ லக்கேஜும் எடுத்து வைக்க முடியல, இங்கே ப்ளேஸும் இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே கண்டெய்னரில் ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணி மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே இவ்வளோ கிடக்குது. இதெல்லாம் நான் எப்படி எடுத்து வைப்பேன், எங்கே எடுத்து வைப்பேனே தெரியல. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் எங்கள் ஹாலோட நிலமை. எல்லாமே இதெல்லாம் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த பொருள் தான். இதெல்லாம் வந்து இந்த சூட்கேஸ்லேருந்து வெளியில் எடுத்து வச்சுட்டு சூட்கேஸை முதல்ல மேலே தூக்கி வச்சுட்டேன். இல்லைன்னா அது ரொம்ப இடத்த ஆக்குபை பண்ணுது. அதனால் என் பொண்ணு பாருங்கள், பிஸ்கெட்டை சாப்பிட்டு இதில் போட்டு வச்சுருக்கா. இது எல்லாமே இதில் இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு இப்போ இடம் இல்லாமல் அப்படியே கிடக்குது. இதெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இடம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வைக்கணும். அப்படியே அந்த சைடு பார்த்தா பாருங்கள், எல்லாம் அட்டைப்பொட்டி தான். இது எல்லாமே எல்லாம் எடுத்து வைக்கணும். வீடு முழுக்க இப்படியே தான் இருக்குது. குப்பைக்குள்ளே ஏதோ குழியை தோண்டி உட்கார வச்சுருக்க மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்களா, என் பையனோட ஸ்டடி டேபிள் எப்படி வச்சுருக்கான் பார்த்தீங்களா இந்த இடத்த. இதை க்ளீன் பண்ண சொன்னால் ஒரு ஒன் டே எடுத்துக்குவான், இல்லைனா ஆஃப் டே எடுத்துக்குவான். இல்லைனா நான் தான் க்ளீன் பண்ணி வைக்கணும். இந்த ஹாலே வந்து அப்படி. நேற்று நைட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து மெடிசனு கஜ கஜ கஜன்னு ஃபுல்லாக வீடு முழுக்க கீழே திங்ஸாக இருக்குது. 20 டேஸ்க்கு முன்னாடி இருக்கும். இந்தியாவில் இருந்தப்போ ஒரு டைம் வைரல் ஃபீவர் வந்தது எனக்கு. அந்த ஃபீவர் வந்துட்டு ஃபீவர் நிற்கிறதுக்கு ஒரு 2-3 நாள் ஆச்சு. ஃபீவர் மட்டும்தான் நின்றுச்சு. இப்போ வரைக்கும் வந்து அந்த காஃபு, கோல்டு எதுவுமே கொஞ்சம் கூட குறையல. அடிக்கடி இருமல் வந்துக்கிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இருமும் போதெல்லாம் சளி மேலே மேலே வந்துக்கிட்டே இருந்தது. அதனால் நேற்று நைட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு கொஞ்சம் சில மெடிசனை ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாங்க. நான் என்ன ஆன்டிபயோட்டிக் ஸ்டார்ட் பண்ணலை. அந்த அலர்ஜிக்கான மருந்தும் இந்த காஃப் மருந்தும் மட்டும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மருந்து பார்த்திங்கன்னா பயங்கர கசப்பாக இருக்குது. ஒரு டைம் சளி வந்தால் இவ்வளோ நாள் ஆகுது. அது இந்தியா போன தடவை அதே மாதிரி தான் இந்தியா போனப்போ சளி பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 2 மாதம் ஆச்சு சரியாக. அதுக்கப்புறம் எனக்கு சளியே வரல. அதே மாதிரி கரெக்டாக இந்த டைம் போனப்போ இது இப்போது 20 நாள் ஆகுது. 20 நாளாக எனக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அதனால் இது வேலைக்கே ஆகாதுன்னு நேற்று போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஆன்டிபயோட்டிக் தான் கொடுத்தாங்க. என்ன பண்ணுறது, வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனால் நான் இன்னும் ஆன்டிபயோட்டிக் ஸ்டார்ட் பண்ணல. பயங்கர கசப்பாக இருக்குது. ஆக்சுவலாக நாங்களாம் ஃபஸ்ட்டு முன்னாடி இந்தியா போயிட்டோம். முரளி மட்டும் லாஸ்ட்டாக ஒரு 10 நாள், நாங்கள் வரதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி தான் அங்கே வந்தோம். அப்படி 11 நாள் லீவு தான். அப்போவாது வீடியோ எடுத்து போடலான்னு நினச்சேன். முரளி வந்து ஒரு 2-3 நாளே வந்து உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. எனக்கு ஃபீவர் வந்துச்சு. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் முடியவே இல்லை. தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக வலிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த சளியை அப்படி செய்யும் போதெல்லாம் சளி இந்த மேலே போய் போய் அந்த நரம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால ரொம்ப முடியல. வீடியோ போடலான்னு நினச்சா கூட போட முடியல. ரிட்டன் வரும்போதாவது வீடியோ ஏர்போர்ட்லேயாவது எடுக்கலான்னு பார்த்தேன். அப்போவுமே எனக்கு முடியல. அதனால் விட்டுட்டேன். ஊர்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். இங்கே இவ்வளோ விலை விற்குன்னு தெரியாது. அங்கே வெயிட் ரொம்ப அதிகமாக இருந்தது. அது எடுத்துகிட்டு வரதுக்கு பொருளே இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் வந்து 30 + 10 + 5 சாலம் வரல, ஏதோ ஆஃபராக. இவ்வளோ லக்கேஜ் இருந்ததுனால கொஞ்சம் நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நிறைய கொட்டைங்க எடுத்துகிட்டு வந்திருந்தேன். வெஜிடபிள்ஸ் விலை பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து 30-40 ரூபாய்க்கு ஒரு கிலோ வாங்கின வெஜிடபிள் எல்லாமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா 300 400 அப்படி இருக்குது. பாவக்காய்லாம் நான் வெறும் 35 ரூபாய்க்கு வரும்போது கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். அரை கிலோவாக நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 1.5 ரியால் இருக்குது பாவக்காய். எல்லா காயுமே ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குது. எதனாலன்னு தெரியல. இந்த ஒரு வேளை நீங்கள் சம்மராக இருக்கிறதுனால ரேட் அதிகமாக இருக்கானான்னு தெரியல. அங்கே கம்பேர் பண்ணும்போது காய்கறிகள் வர பயங்கர ஹையாக இருக்கீங்க. பார்த்தாலே திக்குன்னு இருந்துச்சு. அங்கெல்லாம் ரொம்ப சீப்பாக இருந்துச்சு வெஜிடபிள்ஸ் ரேட்டு. இங்கே வந்து எல்லாமே லெமன்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே லோக்கலில் போத்தீஸ்லாம் போடும்போது ஒரு லெமன் 1 ரூபாய்க்கு தான் எடுத்தேன். ஆனால் இங்கே வந்து ஒரு லெமன் வந்து 1 கிலோ வந்து 1 ரியால் இருக்குது. எல்லாமே பயங்கரமாக இருக்குது ரேட்டு.
கேரட்டும் பீட்ரூட் மட்டும்தான் இங்கே கம்மியாக இருக்குது. அங்கே நாங்கள் இருந்த வரைக்கும் கேரட் பீட்ரூட் அதிகமாக சேர்த்துக்கவே இல்லை. நம்ம ஊர் நாட்டு காய்கள் தான் மோஸ்ட்லி, அதுதான் வாங்கி சாப்பிட்டோம். கேரட் பார்த்திங்கன்னா அந்த 1.5 மந்த்தில் ஒரே ஒரு தடவை தான் கேரட் வாங்கி பொரியல் பண்ணி சாப்பிட்ருவோம். பீட்ரூட் வாங்கவே இல்லை. அதனால ஊர்லேருந்து கொண்டு வந்த காய்கறிகளே கொஞ்சம் இருக்குது. அதை வச்சு இன்னும் ஒரு வாரம் ஓட்டலாம். அந்த கொத்தவரங்காய், அப்புறம் பீக்கங்காய், அப்புறம் சவ் சவ் ஆஸ் யூஷுவல் எடுத்துகிட்டு வர சவ் சவ், இந்த மாதிரி முருங்கைக்காய் கூட 1.5 ரியால் இருந்தது. இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். காய்கறிகள் விலை வந்து உண்மையிலே இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஹையாக இருக்கீங்க. ஆல்ரெடி நிறைய பார்சல் பார்சலாக இருக்குது. இது பத்தாதுன்னு வீட்டில் ஃபுல்லாக நட்ஸு காலி ஆகிடுச்சு. அதாவது நட்ஸே இல்லை, எல்லாமே எம்டி பண்ணிட்டு தான் போனோம். இது வேறு ஒரு கவரில் ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதெல்லாம் நான் கண்டெய்னர்லாம் ஒரு 4-5 கழுவி வச்சுருக்கேன். ஃபுல்லாலாம் க்ளீன் பண்ணலை, அந்த 4-5 மட்டும் இது ஃபில் பண்ணலான்ட்டு. ஃபுல்லாகவே நாங்கள் இல்லாதனால நட்ஸே வாங்கலை ஒரு 2 மாதமாக. எல்லாம் காலி பண்ணிட்டு போயாச்சு பாருங்கள். இதெல்லாம் கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் போட்டு ஃபில் பண்ணி வச்சிடணும். இதெல்லாம் கட் பண்ணி போட்டு வச்சுட்டா ஒரு அந்த இதுலேருந்து ஒரு கேரி பேக் குறையும். இது பார்த்தீங்களா, 2 டேப். இது என் பையன் பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ண டேப், ஐ டேப். அவனுக்கு எதுக்கு டேபுனே தெரில. ஆல்ரெடி ஒரு டேப் இருக்குது, இதுதான் ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கான். இது 2 டேப். 2 டேப் பார்த்திங்கன்னா அந்த டீப்பாயில் பாதி இடத்த அடைச்சிக்குது. ஓரளவுக்கு இந்தியாவிலேருந்து வரும்போது வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் ஓரளவுக்கு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த வாரம் எதுக்கு ஷாப்பிங் போனோம்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நட்ஸு. நட்ஸ் இல்லாமல் பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு கொடுத்து அனுப்ப கூட நட்ஸ் இல்லை. மெயினாக வாங்க போனது இதுக்காக தான். நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா நட்ஸு, பால், தயிர், ஃபிஷ்ஷு 1 kg இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபிஷ்ஷு பெருசாக ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கினோம். வாழைப்பழம், கிரேப்ஸு, பப்பாயா, கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, நட்ஸு, பால், தயிர். மற்றபடி வெஜிடபிள்ஸ்லாம் எதுவுமே வாங்கலை. அப்புறம் கொஞ்சம் தக்காளி, வெங்காயமும் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த இது மட்டும் தான் வாங்கினோம். ஒன்றுமே வாங்கின மாதிரி இல்லை. ஆனால் இதுவே பார்த்திங்கன்னா எங்களுக்கு 19 ரியால் வந்துருச்சு. நெய்யெல்லாமே அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த தடவை பார்சல் ஓப்பனிங் வீடியோ போடல, ஏன்னா அந்தளவுக்கு நிறைய லக்கேஜ் இருந்துச்சு. அதை போட்டால் அதுவே 2 மாதம் வீடியோ ஓடும். அதனால் நான் லக்கேஜ் ஓப்பன் பண்ணி எடுத்து வைக்கிறதே எனக்கு பெரிய டாஸ்க்காக இருந்தது. அதனால் லக்கேஜ் ஓப்பனிங் வீடியோ இந்த தடவை நான் போடலை. இந்த தடவை நட்ஸ் எல்லாம் வந்து நான் நெக்ஸ்டோவில் தான் வாங்கினேன். ஏன்னா அங்கே தான் ஓரளவுக்கு ஆஃபர் இருந்தது. மற்ற கடைகளில் அதிகமாக ஆஃபர் இல்லை. பெருசாக எதுவுமே வாங்கின மாதிரி இல்லை. ஆனால் இந்த ஒரு ரொம்ப கம்மி ஐட்டங்கள் தான் வாங்கினோம். இதுக்கே பார்த்தா 19 ரியால் ஆகிடுச்சு.
ஒவ்வொருத்தருக்கும் வந்து 45 kg வந்து லக்கேஜை எது வாங்கலான்னு செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணி அதை வாங்கிட்டு வரதே எனக்கு பெரிய வேலையாக இருந்தது. ஒரு 10 நாள் கிட்ட எனக்கு அதே எடுத்துக்கிச்சு. என்ன வாங்கலான்னு யோசித்து யோசித்து பார்த்து பார்த்து வாங்கி அதை கரெக்டாக பேக் பண்ணி ஒரு சில காய வைக்க வேண்டிய ஐட்டங்கள்லாம் வெயிலில் காய வச்சு, நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா வெயிலே இல்லை வேறு. இந்த வறுத்த முந்திரி வந்து நெக்ஸ்ட் ரோல் ஆஃபரில் இருந்தது. 2 ரியால், ஆஃப் கேஜி 2 ரியால் நினைக்கிறேன். ஆஃப் கேஜி 2 ரியால் நல்லா தான் இருந்தது. இதை கொட்டை கண்டெய்னர் என்ன கழுவி வைக்கல, இதை கழுவி வச்சுட்டு அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். எப்படியும் ஒரு கேரி பேக்கை காலி பண்ணியாச்சு. கீழேருந்து எல்லாம் ஃபில் பண்ணி கீழே அவ்வளோ கிடக்குது. அதை நான் எங்கே எடுத்து வைக்கிறது இந்த வீட்டில்? அங்கே இருந்த வரைக்கும் அதிகமாக நட்ஸே சாப்பிடல. நம்ம ஊர் இது எங்கள் வீட்டில் கொய்யா மரம் இருக்கும். டெய்லி பின்னாடி கொய்யா மரத்தில் கொய்யாக்காய் சாப்பிடுவோம். நிறைய கொய்யாக்காய் லாஸ்ட்டாக வரும்பொழுது. ஃபஸ்ட்டு போனோடனே கொய்யாக்காய் இல்லை, வர சமயத்தில் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 20-30 காயாவது வந்தது கொய்யா மரத்தில். ஆனால் அதை அப்போ சாப்பிட முடியல, ஏன்னா உடம்பு சரியில்லை, சளி. இளநீ வெட்டி இளநீ குடிக்க முடியல. அப்போவும் பயங்கர சளி காய்ச்சல் அந்த இளநீ வெட்டின சமயத்தில். எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு கேரி பேக்கை க்ளீன் பண்ணியாச்சு. இன்னும் கீழே நிறையா இருக்குது, ஒவ்வொன்றா எடுத்து வைக்கணும். நான் இந்த பாத்திரங்கள் தான் இந்தியாவிலேருந்து இந்த தடவை வரும்பொழுது கொண்டு வந்தேன். ஒவ்வொரு டைம் இந்தியாவிலேருந்து வரும்பொழுதும் பாத்திரங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு வர வேணாம்னு தான் நினப்பேன். ஏன்னா இங்கே நிறைய பாத்திரங்கள் இருக்குது தேவைக்கு அதிகமாக. அது மட்டும் இல்லாமல் நான் பாத்திரங்கள் கொண்டு வந்தால் அது வைக்கிறதுக்கு எனக்கு பிளேஸ் இல்லை இங்கே. எனக்கு அந்த கேபினட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தான். சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 கிச்சன் தான், கொஞ்சம் பெருசாக தெரியிற மாதிரி இருக்கும் கிச்சன். ஆனால் கேபினட்ஸ் வந்து ரொம்ப கம்மி. அதனால் பாத்திரங்களை எடுத்துகிட்டு வந்தால் எனக்கு வைக்கிறதுக்கு பிளேஸ் இல்லை. அதனால் எதுவுமே எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு நினப்பேன். அப்படியே எடுத்துகிட்டு வந்தாலும் திரும்ப ரிட்டன் எடுத்துகிட்டு போகிறது கூரியரில் போட்டு தானே ரிட்டன் எடுத்துகிட்டு போகணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் குறைக்கலாம்னு நினப்பேன். ஆனால் ஒரு தடவை கூட வந்து அந்த மாதிரி இல்லை. ஒரு டைம் வரும்பொழுது ஏதாவது எடுத்துகிட்டு வந்துகிட்டே தான் இருக்கேன். அந்த மாதிரி இந்த தடவை எடுத்துகிட்டு வந்த ஐட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான். இந்த பாத்திரங்கள் தான் இந்த தடவை நான் ஊர்லேருந்து வரும்போது எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது பார்த்திங்கன்னா ரைஸ் கண்டெய்னர். ஆல்ரெடி என்கிட்ட ஒன்று இருக்குது சின்ன சைஸில். சரி 2 அரிசி இட்லி ரைஸ் போட்டு வைக்கிறதுக்கு ஒன்று வாங்கலான்னு வாங்கினேன். இது கொஞ்சம் பெருசாகிடுச்சு இது சைஸ் அதை கம்பேர் பண்ணும்பொழுது. ஆனால் நல்லா ஹெவியாக இருக்குது. இது மங்களன் மங்கலில் தான் வாங்கினேன்.
ரேட்டு பார்த்தீங்கன்னா 1021 நம்ம 1000 ருபீஸ், 1021 தான். ஆனால் நல்ல ஹெவியாக இருக்குது. நம்ம ஆன்லைனில் வாங்குறதுக்கும் நேரில் வாங்குறதுக்கும் வித்தியாசம் இது தான். ஆன்லைனில் நான் வந்து சின்ன சைஸே வந்து 800 என்னமோ தான் வாங்கினேன். இது வந்து அதை விட அது 5 கிலோ பிடிக்கும், இது 10 கிலோ பிடிக்கும். இது நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்குது அதை கம்பேர் பண்ணும்பொழுது. சரி, நான் இதில் வந்து சாப்பாட்டு அரிசி போட்டு வச்சுட்டு அதில் இட்லி அரிசி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பாத்திரத்தோட வெயிட்டு மட்டும் 2 கிலோவுக்கு மேலே இருந்தது. இது வந்து ஹாக்கின்ஸில் தாளிப்பு கரண்டி வாங்க. ரேட்டு வந்து 400 500 எனக்கு தெரியல, சரியாக மறந்துச்சு. அந்த ஸ்டிக்கரெல்லாம் ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். 1 வீக்காக இதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இதனுடைய ரேட்டு மறந்துடுச்சு. இந்த இடத்துல ஒரு மாதிரி நிற்கிற மாதிரி ஒரு மாடல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாடல் தான் சேஃப் இல்லைன்னு சொல்லி இதனுடைய அட்டைப்பட்டியில் எழுதிருந்துச்சு. நான் யோசித்தேன், இந்த மாடல் வாங்கலாமா இல்லை கீழே நிற்கிற மாதிரி மாடல் வாங்கலாமான்னு. இந்த கீழே நிற்கிற மாதிரி மாடல் வாங்கினாலும் என் அடுப்பில் வைக்கிறது கஷ்டம், இதுவும் என் அடுப்பில் வைக்கிறது கஷ்டம் தான். அவங்க சொன்னாங்க, இது வாங்கினீங்கன்னா இதை அப்படியே வந்து இப்படி வெயிட்டுக்கு வச்சிடலாம், தானாக நின்றுக்கும், கீழே உழுவாது அப்படின்னாங்க. அதே மாதிரி இந்த அடுப்பில் வந்து குக்கிங் ரேஞ்சில் வந்து இப்படி வச்சிருவேன். அது வெயிட்டுக்கு அப்படியே நின்றுக்குது, சூப்பராக இருக்குது. வாஷ் பண்ணுறதுக்கு சமைக்கிறதுக்கு எல்லாமே இருக்குது. ஏன்னா இந்த ட்ரைப்ளே இருக்கிறதுனால வந்து நல்லா வெயிட்டாக இருக்கா, சமைக்கிறதுக்கு நல்லா இருக்குது இந்த பாத்திரம். இதில் ஏதாவது சின்ன முட்டை கூட போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லாயிருக்கு. எங்கிட்ட இங்கே இருக்கிறது வந்து எஸ்எஸ்ல இருக்கும். அது யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ஒரு மாதிரி கருப்பு கலராக ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அது வாஷ் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், நல்லா இருக்குது. அடுத்து இது வந்து சாஸ்பேன் வாங்கினேன். இந்த சாஸ்பேன் நான் எதுக்கு வாங்கினேன்னா டீ போடுறதுக்கு தான் வாங்கினேன். எங்கிட்ட இருக்குங்க இந்த டீ பாட் வந்து ரொம்ப மெலிசாக இருக்குது. வெளியிலலாம் ஒரு மாதிரி பிளாக்காக மாறி அது ஒவ்வொரு டைம் யூஸ் பண்ணும்போதும் பாத்திரம் விளக்குறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் அது வேணான்னு சொல்லிட்டு ஒரு சாஸ்பேன் வாங்கினேன். இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 750 ருபீஸ். பிராண்டில் இது வந்து மங்களன் மங்கள் பிராண்டு. பிராண்டில் வாங்கினா இதுவே வந்து 2000 1700 அந்த மாதிரி இருந்தது. நான் வெறும் டீ போட தானே, அதனால் நான் அவ்வளோ ரேட்டு போட்டு வாங்கலை. ஒரு டைம் இந்த மாதிரி மங்களன் மங்கள் பிராண்டு வாங்கி பார்க்கலாம், நல்லா இருந்தால் நெக்ஸ்ட் டைம் வேறு ஏதாவது வாங்கலாம்னு சொல்லிட்டு இது வாங்கியிருக்கேன். இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். நல்லா இருக்குது. வாஷ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்குமே நல்லா இருக்குது. நல்லா ஹெவியாக இருக்குது. 2 பேர்த்துக்கு டீ போடுறதுக்கு இது நல்லா சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய்க்கு யூஸ் பண்ணுற கரண்டி. எங்கிட்ட அந்த ஆயில் கண்டெய்னர் இருக்குல்ல எஸ்எஸ்ல, அதுக்குள்ளே போகிறதுக்கு இந்த கரண்டி ஆல்ரெடி ஒன்று இருக்குது, இன்னும் 2 எடுத்துகிட்டு வந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போனேன் வேணான்னு, திரும்ப இது தேவைப்படுதுன்னு அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து இது எங்கிட்ட குங்குமச்சிமிழ் வந்து எங்கிட்ட இருக்குது. எப்படின்னா எஸ்எஸ்ல இருக்குது. அது வந்து ரொம்ப லைட் வெயிட்டு, அது உடஞ்சி போச்சு, விரிசல் விட்டு உடஞ்சிருச்சு. அதனால் இது இந்த தடவை வாங்கிட்டு வந்தேன், 2 ஒரே மாதிரி. இதுவும் மங்களன் மங்களை தான் வாங்கினேன்.
ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து எவ்வளோ, 90 ருபீஸ், 100 ருபீஸா? 100 ருபீஸ் போட்டு ஆஃபரில் 90 ருபீஸ் போட்டிருக்கு. ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும். கோகுலாஷ்டமி வருதுல்ல, அன்றைக்கி நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். இந்த சொம்பு ஆல்ரெடி வீட்டில் இருந்தது தான். சாமிக்கு வைக்கிறதுக்கு அந்த ஏதோ ஒரு மெட்டலில் இருக்குல்ல, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இதை வச்சுக்கலாம்னு சொல்லி இதை ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். வீட்டில் இருந்ததை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது விளக்கி வச்சா நல்லா சுத்தமாக இருக்கும். வாங்கினதுலேயே வந்து எனக்கு ரொம்ப இது எல்லாமே சாட்டிஸ்ஃபை தான் இந்த தடவை. இதுவும் எனக்கு யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். இப்போ 1 வீக்காக இது ரெண்டுமே யூஸ் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது இது யூஸ் பண்ணுறேன். இதுவும் யூஸ் பண்ணுறேன், டெய்லியுமே யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ண வரைக்குமே சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்குது இது ரெண்டுமே. இது வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அரிசி கொட்டலை. இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்டு தான் அரிசி கொட்டலான்னு சொல்லி இதை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். 1000 ருபீஸ் போட்டாலும் உண்மையிலே நல்ல வெயிட்டாக இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது. நான் ஆன்லைனில் வாங்கினது இதை அப்போ வந்து அது எனக்கு நல்லா தான் இருந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை பார்த்துட்டு அது கொஞ்சம் டம்மி பீஸாக இருக்க மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா அரிசி அளக்கிறதுக்கு. வீட்டில் வந்து ஆல்ரெடி கிளாஸ் தான் யூஸ் பண்ணிட்டுருப்பேன். நம்ம டீ குடிக்கிற கிளாஸ் ஏதாவது ஒரு கிளாஸை தான் மெஷர் பண்ணுறதுக்கு அரிசிக்குள்ளே போட்டு வச்சுருப்பேன். இந்த தடவை இது ஒன்று எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொன்று முக்கியமான ஒரு பொருள், அதாவது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு இப்போ. அது என்ன பார்த்திங்கன்னா இந்த முறம் தான், பிளாஸ்டிக் முறம். இது எதுக்கு எனக்கு இப்போ யூஸ் ஆகுதுன்னா, நான் எப்போவுமே இந்த வெங்காயம் பூண்டு உரிக்கும் பொழுது கிச்சனில் நின்று உரிக்க மாட்டேன். அந்த சமயத்தில் வந்து இங்கே சோஃபாவில் நல்லா உட்காந்துக்கிட்டு நல்லா சாஞ்சிக்குவேன். கீழே அந்த குட்டியாக ஒரு முறம் மாதிரி வச்சுருக்கேன் அந்த பேம்பூவில். அது வந்து சின்ன முறமாக இருக்கிறதுனால எப்படியும் அந்த வெங்காயம் பூண்டோட தொளி வந்து கீழே கொட்டுது. ஆனால் இது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. இந்த சைஸு பெரிய சைஸு. இதோடைய ரேட்டு பார்த்திங்கன்னா 113 ரூபான்னு நினைக்கிறேன். ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 130 என்னமோ, ஆனால் 113 120 அந்த ரேஞ்சில் வரும். இதுவும் மங்களன் மங்களை தான் வாங்கினேன். இது உண்மையிலே எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸில் ப்ரௌனி வாங்கிட்டு வந்திருந்தோம் நிறையா. அங்கே சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்தது. பிரிட்டானியா ப்ரௌனி தான், அழகாக இருக்குது. இதை தான் காலையில் என் பொண்ணு ஸ்கூலுக்கு டிஃபனுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கு. வேணான்னு சொல்ல சொல்ல இந்த ப்ரௌனியும் குக்கும்பரு நட்ஸு இதுதான் காலையில் எடுத்துகிட்டு போயிருக்கு ஸ்கூலுக்கு. ப்ரெட்டு அது இது வேணான்ட்டு ப்ரௌனி எடுத்துகிட்டு போயிருக்கு இன்றைக்கி. ஸ்கூல் விட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு வந்தாச்சு. சூடாக மீன் பொரிச்சா நல்லாயிருக்கும். ஆறி போய் மீன் கொடுத்தா ரெண்டு பசங்களுமே சாப்பிட மாட்டாங்க. அந்த மீனை பொரித்து அதுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு ஸ்கூல் விட்டு வந்த உடனே டேப் எடுத்துகிட்டு உட்காந்துருக்கு. டெய்லி இதே வேலையை தான் பண்ணுது எங்கள் பாப்பா. பாருங்களேன், வீடியோ எடுக்க போனால் ஓடுது. உன் கிளாஸ் மிஸ்ட்டை காட்டுறேன்னு சொன்னேன், ஓடுது.
நீ மறைச்சாலும் தெரியும்டா யூடியூப் பார்க்குறது. நீ மறைச்சாலும் தெரியும்டா. மீன் சாப்பிட்டு ரொம்ப நாளாகுது. இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி எப்பயோ சாப்பிட்டது. நைட்டுக்கு வந்து கிரேவி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். க்ரீன் பீஸு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டால் கிரேவி சப்பாத்திக்கு. நடுவிலலாம் நிறைய வீடியோ எடுக்க முடியல. பாப்பா ஸ்கூலில் விட்டு வந்ததுக்கப்புறம் பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு தூங்க வச்சுட்டு இது டக்குன்னு ரெடி ஆகிடும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு விசில் விட்டால் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடும்.
ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.